ஆறு மாதங்களுக்கு முன்பே கணித்து சொன்ன பிரபல பெண் ஜோதிடர். அகமதாபாத் விமான விபத்து குறித்த பின்னணி. பஞ்சாங்கம், திருக்கணிதம், கிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள், கட்டங்கள், கோள்கள் என ஜோதிடத்தில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. அஸ்ட்ராலஜி என்பதை வாழ்க்கையில் பலர் மிகவும் உறுதியாக நம்புகின்றனர். இதை மூட நம்பிக்கை என்று சொல்பவர்களும் காலம் காலமாக இருக்கவே செய்கின்றார்கள். இது தவிர எண் கணித ஜோதிடமும் இருக்கின்றது. இதை நியூமராலஜி என்கின்றனர். வாழ்க்கையில் அல்லது குடும்பத்தில் எந்த சுப காரியமாக இருந்தாலும் ஜோதிடம் பார்த்து நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து செய்வது அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஜோதிடம் என்ன சொல்கிறதோ அதுதான் வாழ்க்கை என வாழ்பவர்களும் இருக்கவே செய்கின்றனர். இதில் நல்ல நேரம், கெட்ட நேரம், சுபமுகூர்த்தம், அஷ்டமி, நவமி, அமாவாசை, பிரதமை, சந்திராஷ்டமம் என பல விஷயங்கள் முன்னிறுத்தப்படுகின்றன. திருமணம் முதல் புதிய நிறுவனம் திறப்பு விழா வரை எந்த விஷயமாக இருந்தாலும் நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்பது மக்களின் வழக்கமாக ஜோதிடம் வாழ்வின் முக்கிய அங்கமாக மாறிவிட்டது. அதே நேரத்தில் ஜோதிட கணிப்பு மூலம் ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள், இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் குறித்தும் சில ஜோதிடர்கள் கணித்து முன்பே சொல்வதும் நடக்கின்றது. நாட்டில் பொருளாதாரம், தங்கம் விலை குறித்தும் கூட ஜோதிட கணிப்புகள் வந்துவிடுகின்றன. நாட்டையே உலுக்கிய அகமதாபாத் விமான விபத்து குறித்து பிரபல பெண் ஜோதிடர் ஒருவர் முன்கூட்டியே கணித்து கூறிய தகவல் இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. குஜராத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட Air India Boeing seven eight seven விமானம் நேற்று பிற்பகல் ஒன்று பதினேழு மணி அளவில் புறப்பட்டது. விமானம் எழும்பிய சில நிமிடங்களில் விபத்தில் சிக்கியது. விபத்துக்குள்ளான அந்த விமானம் மேகனி நகரில் உள்ள பி ஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது விழுந்து நொறுங்கியது. விமானம் கீழே விழுந்த அடுத்த வினாடியே வெடித்து சிதறி தீப்பிழம்பாக மாறி எரிந்தது. அந்த மருத்துவ விடுதியில் மருத்துவ மாணவர்கள் உணவருந்திக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நடந்துள்ளது. அதனால் விடுதியில் தங்கியிருந்த சில மாணவர்களும் உயிரிழந்திருக்க கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த விமான விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உட்பட இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. நாட்டையே உலுக்கிய இந்த விமான விபத்து குறித்து பிரபல ஜோதிடர் ஆஸ்ட்ரோ சர்மிஸ்தா முன்கூட்டியே கணித்து கூறியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஸ்ட்ரோ சர்மிஸ்தா தனது எக்ஸ் பதிவில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விமானத்துறை முன்னேறும், ஆனால் விமான விபத்து தலைப்பு செய்தியாக நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்று கூறியிருக்கிறார். இந்த விமான விபத்து நடப்பதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே இந்த பதிவை ஆஸ்ட்ரோ சர்மிஸ்தா செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த வாரம் ஜூன் ஐந்தாம் தேதி ஆஸ்ட்ரோ ஷர்மிஸ்தா செய்த மற்றொரு பதிவில் விமானத்துறையில் விரிவாக்கம் இருக்கும், டாடா நிறுவனம் ஹைதராபாத்தில் ரஃபேல் விமானத்தின் உடல் பகுதிகளை உருவாக்கும், இஸ்ரோ விண்வெளி மற்றும் செயற்கைக்கோள் பொறியியல், விண்வெளி சுற்றுலா ஆகியவற்றில் இரண்டு ஆண்டுகளில் உலகையே பிரமிக்க வைக்கும். ஆனால் விமான விபத்து குறித்த எனது கணிப்பை இன்னும் உறுதியாக கூறுகிறேன் என்று மீண்டும் ஷர்மிஸ்தா கூறியிருக்கிறார். தனது கணிப்புகளுக்கு நட்சத்திர மாற்றங்கள் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களை அடிப்படையாக பயன்படுத்தியதாக அவர் கூறுகிறார். குறிப்பாக குரு கிரகம் மிதுன ராசியிலிருந்து மிருகசிரிடம் மற்றும் ஆருத்ரா நட்சத்திரங்களில் செல்லும் போது விமானத்துறையில் முன்னேற்றம் இருந்தாலும் பாதுகாப்பு சமரசம் மற்றும் நிலையற்ற தன்மை ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆஸ்ட்ரோ ஷர்மிஸ்தாவின் இந்த எக்ஸ் பதிவு இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
உங்கள் தின சேவல்.